இப்ப வந்து ஆப்பிள் இருக்கு, ஆப்பிள் மாதிரியே இன்னொரு பழம் இருக்குன்னு வச்சுக்கோ, அதை விட இன்னும் உயர்ந்த ஒரு பழம் ஒண்ணு இருக்குது ஆப்பிள் மாதிரியே. நான் அதை பத்தி உங்களுக்கு இப்படி எல்லாம் சொல்றேன், அது இப்படி இருக்கும், உருண்டையா இருக்கும், ஒரு சிகப்பு மஞ்சள் கலந்த ஒரு நிறத்துல இருக்கும். இல்ல ஆப்பிளே வச்சுங்க, அது இந்த மாதிரி ருசியா இருக்கும், இனிமையா இருக்கும்னு ஒரு நாளெல்லாம் உபதேசம் பண்ணிட்டேன். அதை விட ஒரு ஆப்பிள் எடுத்து கையில கொடுத்துட்டு இதை தின்னு பார்த்தா தான் ஆப்பிள் எது சரியா இருக்கும்? பிராக்டிக்கலா பண்றதுதான் சரியா இருக்கும் இல்லையா? ஆப்பிள கையில கொடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா நமக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு, கலர் என்ன, அது என்ன, ருசி என்ன, மனம் என்ன. நான் என்ன உபதேசம் பண்ணாலும் உன்னால அதை கற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இந்த கலிகாலத்துல ஆன்மீகத்துல எல்லா உபதேசமும் தான் பண்றாங்க தவிர பிராக்டிகலா எதுவும் பண்றத கூட சொல்றது கிடையாது, செய்ய சொல்றது கிடையாது. இங்க அப்படி இல்லை. என்னுடைய சீடர்கள் எதை சொன்னாலும் அதை அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் ஆத்மாவிலிருந்து அதை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். அப்பதான் அது உண்மை. அதுதான் பக்தி. உன்னுடைய சக்திகளை உணர்வது பக்தி. அதனால உன்னோட முதலில் சித்தி மார்க்கத்தில் ஆத்மாவை உணர்த்துகிறேன். உனக்குள்ள ஒரு ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு பல சக்திகள் உண்டு, அது பல ஜென்மங்கள் எடுத்து இந்த ஜென்மத்தில் வந்திருக்கிறது இல்லையா? பல ஜென்மங்கள் எடுத்திருக்கலாம், எடுத்து இந்த ஜென்மத்தில் அது உருவாகி வந்திருக்கிறது. நம்ம கர்ம வினைகள் என்று சொல்லுகிறோம். சித்தி மார்க்கத்தில் அது உயிர்நிலை என்று சொல்லுவார்கள். அந்த உயிர்நிலையை உனக்கு உணர்த்த வேண்டும். நான் வாய் சொல்லி பிரயோஜனம் இல்லை, நான் உபதேசம் பண்ணி சொல்லி தாண்டா உயிர்நிலை நான் என்னால் ஊடுருவின்னு சொல்ல முடியும். அது சொல்லி என்ன பயன்? ஆப்பிள சொன்ன மாதிரி தான். அதை விட நீயே அதை உணரும்படி செய்ய வேண்டும். என்னுடைய உபதேசங்களால் நீயே அந்த நிலையை அடைந்து பல சித்திகள், சித்திகள் என்றால் இந்த இது இல்லை, விபூதி எடுக்கிறதோ கைக்கு அடக்கமான பொருள்களை எடுக்கிறதோ கிடையாது. ஒருத்தர் எங்கிட்ட வந்தார், ஐயா உங்களை கேள்விப்பட்டு வந்தேன், ரொம்ப சந்தோஷம், உங்க அருள் வேணும், அருள்கிறேன், அதுக்கு தானே உட்கார்ந்து இருக்கேன், கொஞ்சம் விபூதி வேணும் அப்படின்னாரு. நான் பார்த்தேன், எங்க அந்த டைம்ல விபூதி ஒண்ணு கையில இல்லை. அதனால மனைவியை அழைத்து, அம்மா அந்த விபூதியெல்லாம் வச்சிருக்கேன், கொஞ்சம் விபூதி கொண்டு அவர் கேட்கிறாரு கொடுப்போம் அப்படின்னு. அதெல்லாம் போனா எனக்கு என்ன பின்ன எந்த விபூதி வேணும் உங்களுக்கு? அப்படி அப்படி வர வச்சு கொடுப்போம். அது ஏங்க அப்படி கேட்குறீங்க? அங்கேயே நிறைய இருக்கு, அதை எடுத்து கொடுத்தா போறாதா? இல்லைங்க, நீங்க சித்தர்னாங்க, அது கூட உங்களால முடியாதா? அது எனக்கு தெரியாது. அது கூட உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் உங்க சித்தர்ங்கிறாங்க. நான் சித்தர் இல்லையே, நான் சித்தர் இல்லையேப்பா. அப்போ ஜனங்க அதை நம்புறாங்க இந்த காலத்துல. நான் கொஞ்சம் விபூதி அப்படி வருவேன், அது மேஜிக் ஷோ பண்றவங்க பண்றது. எந்த சித்தர் மாதிரி சித்திகளை செய்ததில்லை. மனிதர்களால் செய்ய முடியாத சாதனைகளை செய்வதுதான் சித்தி. மனிதர்கள், சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத சாஸ்திரங்களை உருவாக்கி தருவதுதான் சித்தி என்றார்கள்.